எந்த சூழ்நிலையிலும் பணத்திற்காகவோ அதிகாரத்திற்காகவோ தலை அறுத்து போட்டா கூட எதிரியினுடைய காலில் நான் விழமாட்டேன். இதை வந்து சமூகம் வந்து போக போக தான் புரியும். நான் யார் என்கிறது இன்னைக்கு வரைக்கும் என் சமூகம் புரியாமல் இருக்குது. எதிரிகள் புரிஞ்சிருக்கிறாங்க. மொழி கடந்து மள்ளர்களுடைய மரபை, இந்த மரபுதான் சேர சோழ பாண்டியருடைய மரபு, இவர்கள் பட்டியலிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்கிற செய்தி தமிழ்நாடு பத்திரிகையை விட, தமிழில் வரக்கூடிய இதழ்களை விட பாஷா பூசணி என்கிற மலையாள பத்திரிகை எழுதியது. எனக்கு இயற்கை ஒரு பேச்சாற்றலையும் எழுத்தாற்றலையும் செயலாற்றலையும் வழங்கி இருக்கிறது. அதை நான் முழுமையாக என் சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காக செலுத்துவதற்கு நான் அணியமாக இருக்கிறேன். இந்த சமூகத்தை உலகம் இருக்கிற வரை இந்த சமூகத்தை எவனும் இழிவாக கருத முடியாது. அந்த எண்ணத்தை கருவழிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவன் என்னை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் மாற்று சமூகத்தை சார்ந்தவன் களவாணி பேலா இருப்பான், திருட்டு பேலா இருப்பான். அரசியல்வாதி நேரடியாக அவன் வீட்டுக்கு போவான், அதிகாரிகளுடைய வீட்டுக்கு போவான், சாப்பிடுவான், சொந்தங்காரமா. அதை வந்து யாருமே வந்து யாரும் பொருட்படுத்த கிடையாது. ஆனால் நம் சமூகத்திற்குள் மட்டும் இது ஒரு உளவியல் ஒடுக்குமுறை. ஒற்றே அடி மீண்டெழும் பாண்டியர் வராரு, நொறுங்கி செதஞ்சு சின்னவன் ஆயிட்டான். வாயை எதுவும் பொத்திக்கிட்டு கிடந்தான் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும். ஜெயலலிதா செத்ததுக்கு அப்புறம் இப்ப கிளம்பியிருக்கான் சிலர். இவர்களெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து நம் கால் தூசி மயிறு கூட பெற மாட்டான். புத்தக ஆக்கங்கள் தடைகளை உடைத்து தமிழர்களை, தமிழ் இனத்தின் தலைக்குடியான இந்த மள்ளர்களை, மள்ளர் எனும் தேவேந்திரகுல வேளாளர்களை தலைநிமிரச் செய்த இந்த நாள் நாடெங்கிலும் ஊர் ஊராக இனிப்பு வழங்கி இந்த புத்தகத்தினுடைய முகப்புகள் பதாகைகளாக வைக்கப்பட்டு இது கொண்டாடப்பட வேண்டும் என்கிற செய்தியை நாம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். கடந்த ஆண்டிற்கு முன்பாக 22 திருச்சியிலே தம்பி மள்ளர் மீட்புக் களத்தினுடைய மாவட்ட செயலாளர் திருச்சி ராஸ் மூப்பன் அவர்கள் மிகப்பெரிய ஒரு விழாவை அங்கே ஒருங்கிணைத்திருந்தார். இது ஊர் ஊராக அமைப்பு, கட்சி, இயக்கம் இதெல்லாம் கடந்து இந்த சமூகம் கொண்டாடப்பட வேண்டிய விழா. இந்த தலைமுறையில் நாம் உருவாக்கி இருக்கிற, நாம் எல்லாம் சேர்ந்து இந்த சமூகத்திற்காக, இந்த சமூகத்தினுடைய மேன்மைக்காக இந்த தலைமுறையிலே நாம் உருவாக்கி இருக்கக்கூடிய ஒரு பண்பாட்டு நிகழ்வுதான் இந்த நாள். இதை புரிந்து கொண்டு சமூகங்கள், சமூக அமைப்புகள், சமூக சிந்தனையாளர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ராஜபாண்டியனும் தம்பி கனிராஜும் சொன்னாங்க. எல்லா அமைப்புகளையும் அழைங்க அப்படின்னா இங்க வந்திருக்கிற தம்பி வந்துட்டு போயிட்டான், வையவன் வழக்கறிஞர் அண்ணன் மாரிப்ப மட்டும் வந்திருக்காரு. அமைப்பு என்று எல்லோரையும் அழைத்தோம். இதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒற்றுமை. ஒற்றுமைன்னு பேசக்கூடியவர்கள் ஒரு பண்பாட்டு விழாவிற்கு எல்லோரையும் அழைத்து இந்த விழாவுக்கு கூட வருவதில் என்ன சிக்கல் இருக்கு அப்படிங்கிறது தெரியல. இருந்தாலும் அதை கடந்து இங்கே சமூக மேம்பாட்டு சிந்தனையாளர்கள், சமூக உறவுகள் இங்கே கூடியிருக்கிறீர்கள். இந்த நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா ஆயக்குடி ஐயா கிருஷ்ணசாமி ஐயாரஸ் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய அண்ணன், இந்த நூல் வெளிவருவதற்கான தமிழ் பண்பாட்டு ஆய்வு நிறுவனத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் முத்துமணி தேவேந்திரன் அவர்களுக்கும், பேராசிரியர் பெருந்தகை அன்பிற்குரிய அண்ணன் பாண்டி அவர்களுக்கும், அண்ணன் மாரியப்பன் உள்ளிட்ட அனைத்து உறவுகளுக்கும் நான் சார்ந்த மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாக நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிற இந்த வேளையில், செவிக்குணவு இல்லாத போது சிறிது வயிற்றுக்கு ஈயப்படும் என்று சொன்ன நம்முடைய முன்னோர் வாக்குகளுக்கு எல்லோரும் பசியோடு இருக்கிறோம். இருந்தாலும் ஒரு நாள் ஒரு சில நிமிடங்கள் நாம் பசியை பொறுத்து கொண்டு அதற்கான உணவு ஏற்பாடு இங்கே நாம் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. சுருக்கமாக என்னுடைய உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். நாம் பசியாரி இந்த உணர்வோடு அடுத்த தலைமுறையை வழிநடத்துகிற சிந்தனைகளை நெஞ்சில் கொண்டு நாம் விடைபெறலாம். ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வை மல்லன் மூதூர் என்று சொல்லக்கூடிய சிலப்பதிகாரம் விளம்புகிற மதுரை மாநகரிலே நடத்துவதில் நாம் பெருமை கொள்கிறோம். இந்த நூலிற்காக உழைத்த உழைப்புகள் என்பது அளப்பரியது. அதற்காக நாம் ஐயா தேவ ஆசீர்வாதமும் ஐயா குருசாமி சித்தரும் அதற்கு முன்பாக மொழியியல் அடிப்படையிலே ஐயா தேவநேய பாவாணரும் கண்டுகாட்டிய வழியில் அவற்றை ஆவணப்படுத்த வேண்டும். அதற்கான சான்று ஆதாரங்களை திரட்டி நாம் இந்த வரலாற்றை மெய்ப்பிக்க வேண்டும். குறிப்பாக தமிழ் தேசிய அரசியல் பொது நீரோட்டத்திலே இதை பேசுபொருள் ஆக்க வேண்டும் என்கிற வேட்கையோடு நாம் உழைத்த உழைப்பு என்பது இந்த சமூகத்திற்கு பயன்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த சமூகம் அரசியலாகாமல் சிதறி கிடப்பதுதான் இங்கே மிகுந்த மன வலியை நமக்கு தந்து கொண்டிருக்கிறது. ஏறத்தாழ 7 ஆண்டுகள் முழுமையான ஒரு வேட்கையோடு ஒரு போராளியாக உணர்ந்து கொண்டு தமிழ் தேசிய களத்திலும் சமூக களத்திலும் உழைப்பெடுத்ததனுடைய விளைவாக ஒரு 7 ஆண்டு கால உழைப்பின் வெளிப்பாடுதான் மீண்டெழும் பாண்டியர் வரலாறு. இந்த அண்ணமார்கள்லாம் சொன்னாங்க, யார் யார் காலிலே உழுகுறாங்க அப்படின்னு. நான் முதல் முதலில் என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர் காலில் கூட விழுந்தது கிடையாது. நான் முதல் முதலில் விழுந்து வணங்கிய கால்களுக்கு சொந்தக்காரர் எங்கள் ஐயா தேவ ஆசீர்வாதம். அதற்கடுத்து இதே மண்ணில் மதுரையில் முதல் முதலில் ஐயா குருசாமி சித்தரை பார்த்தபோது அவருடைய காலில் நான் விழுந்து வணங்கியிருக்கிறேன். மீண்டெழும் பாண்டியர் வரலாற்றை உருவாக்கி தெரு தெருவாக நிதி திரட்டுவதற்காக ஓடோடி கொண்டிருந்த வேளையிலே இந்த படைப்பு ஒரு நொடிப்பொழுதிலே வருவதற்கு இதுவரை இந்த சமூகத்தில் யாரும் எவருக்கும் தந்திருக்க முடியாத ஒரு குடையை கொடுத்து இந்த புத்தகத்தை கொண்டு வந்த எங்கள் ஐயா கிருஷ்ணசாமி ஐயா அவருடைய கால்களிலே மக்கள் மன்றத்திலே நான் விழுந்திருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் பணத்திற்காகவோ அதிகாரத்திற்காகவோ தலை அறுத்து போட்டா கூட எதிரியினுடைய காலில் நான் விழமாட்டேன். இதை வந்து சமூகம் வந்து போக போக தான் புரியும். நான் யார் என்கிறது இன்னைக்கு வரைக்கும் என் சமூகம் புரியாமல் இருக்கு. எதிரிகள் புரிஞ்சிருக்கிறான். எனவே எழுத்து என்பதற்கு ஒரு இலக்கு இருக்க வேண்டும். எழுத்து என்பது எழச் செய்வது. அதை ஐயா தேவ ஆசீர்வாதமும் குருசாமி சித்தரும் செய்தார்கள். மொழியியல் அடிப்படையில் பாவாணர் செய்தார். ஆனால் அது மக்களிடத்திலே முழுமையாக சென்றடையவில்லை. அதை கொண்டு சேர்ப்பதற்காகத்தான் நான் என்னுடைய எழுத்தணியை எடுத்தேன். அந்த எழுத்துகள் இன்றைக்கு இந்த சமூகத்திற்கான இலக்கை நோக்கி இந்த சமூகத்தை நகர்த்தி கொண்டிருக்கிறது என்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைத்து பத்திரிகைகள் தமிழ், ஆங்கிலம், அதை கடந்து மலையாள மனோரமானுடைய பாசா பூசணி என்கிற பத்திரிகை என்னை நேர்காணல் கண்டதோடு என்னை பற்றிய 2 பக்க கட்டுரையை அவர்கள் எழுதினார்கள். ஒரு மொழி கடந்து மள்ளர்களுடைய மரபை, இந்த மரபுதான் சேர சோழ பாண்டியருடைய மரபு, இவர்கள் பட்டியலிலிருந்து வெளியேற்றப்பட வேண்டும் என்கிற செய்தி தமிழ்நாடு பத்திரிகையை விட, தமிழில் வரக்கூடிய இதழ்களை விட பாஷா பூசணி என்கிற மலையாள பத்திரிகை எழுதியது. இப்படி எழச் செய்து இந்த சமூகத்தை ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்திய போதும் நாம் ஒரு அரசியல் கட்டமைப்பிற்குள் இந்த சமூகம் வரவில்லையே என்கிற வலி நமக்கு மிகுந்திருக்கிறது. எந்த நிலையிலும் ஒரு அடிமட்ட தொண்டனாக இருந்து கூட நாம் வேலை செய்வதற்கு அணியமாக இருக்கிறோம். ஆனால் இந்த சமூகம் ஒருங்கிணைய மறுக்கிறது. அழைக்கிறோம், விழாவுக்கு அழைக்கிறோம். எல்லாம் தம்பி ராஜபாண்டியன் தான் சொன்னார். நான் சொன்னேன் யாரும் வரமாட்டாங்க அப்படின்னு. ஆனால் அண்ணன் மட்டும் வந்துட்டார் எப்படியோ. ஏன்னா சின்ன வயசுலேருந்து அண்ணன் எங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. திருநெல்வேலிக்குள்ள நாங்கள் தெரு தெருவாக வீதிகளில் படுத்து கிடந்து இந்த இயக்கத்தை, இந்த கருத்தை, இந்த அரசியலை முன்னெடுப்பதற்கு கெலி ஸ்டுடியோவில் வண்டிப்பேட்டையில் வெளியில் படுத்து கிடப்போம். கழிப்பறை கிடையாது, குளிப்பறை கிடையாது. இப்படியெல்லாம் இருந்து நான் படுத்துறங்காத பேருந்து நிலையங்கள் கிடையாது, நான் படுத்துறங்காத தொடர்வண்டி நிலையங்கள் கிடையாது. இப்படி ஓடோடி உழைத்த அந்த உழைப்பு இந்த சமூகத்திற்கு விழிப்புணர்வை தந்தா கூட அரசியல் கட்டமைப்பாக மாறவில்லையே என்கிற ஒரு வலி நமக்கு வந்து இருந்து கொண்டிருக்கிறது. இதை சரி செய்யக்கூடிய கடமையும் பொறுப்பும் இங்கே கூடியிருக்கக்கூடிய சமூக அக்கறையாளர்களான உங்கள் அனைவருக்கும் இருக்கிறது என்பதை நான் அழுத்தமாக பதிவு செய்கிறேன். நாம் ஏதோ வந்தோம் போனோம் கூடினோம் என்பது மட்டுமல்லாமல் இந்த சமூகத்தை அதிகாரத்தை நோக்கி நகர்த்துவதற்கு நாம் என்ன செய்ய போகிறோம்? நீங்கள் என்ன சொன்னாலும் அதை கேட்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். நீங்கள் என்ன சொன்னாலும் அந்த பணியை செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். எனக்கு இயற்கை ஒரு பேச்சாற்றலையும் எழுத்தாற்றலையும் செயலாற்றலையும் வழங்கி இருக்கிறது. அதை நான் முழுமையாக என் சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காக செலுத்துவதற்கு நான் அணியமாக இருக்கிறேன். நீங்கள் உணர வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன், நான் பெருமைக்காக சொல்லவில்லை. என்னை விட தமிழ்நாட்டு அரசியலில் ஒரு எழுத்தாற்றலும் பேச்சாற்றலும் செயலாற்றலும் கொண்ட ஒருவனை இந்த சமூகத்தில் மட்டுமல்ல, நீங்கள் எந்த சமூகத்திலும் பார்த்திருக்க முடியாது என்பதை நாங்கள் இந்த வேளையில நான் உணர்த்த விரும்புகிறேன், என்னை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள், என்னை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த சமூகத்தை உலகம் இருக்கிற வரை இந்த சமூகத்தை எவனும் இழிவாக கருத முடியாது. அந்த எண்ணத்தை கருவழிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவன் என்னை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாம் பட்ட அவமானங்களும் இன்றைக்கு வரை நாம் அவமானத்தை சுமந்து கொண்டிருக்கிறோம். ஒரு துறையிலே பணி செய்வது ஒரு நெருடல், சொல்ல முடியல, வெளியில அச்சப்படுகிறார்கள். அண்ணன் சொல்றது மாதிரி அழகப்ப பல்கலைக்கழகத்துக்கு போகல ஓடி ஒளிஞ்சிருவாங்க பேராசிரியர்கள்லாம். எங்க போனாலும் சரி கொடியை கலத்தி வச்சுட்டு வாங்கம்பாங்க. நான் கொடியை கலத்தி வைக்கிறதுலாம் கொடி எதுக்கு, உனக்கு என்ன பிரச்சனை? பொது வெளியிலே அப்படித்தான் இருக்குது. அப்ப அந்த ஒரு நிலையை வந்து ஒரு இனம் புரியாத அச்ச உணர்வை அரசு ஊழியர்களுக்கு ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் மாற்று சமூகத்தை சார்ந்தவன் களவாணி பேலா இருப்பான், திருட்டு பேலா இருப்பான். அரசியல்வாதி நேரடியாக அவன் வீட்டுக்கு போவான், அதிகாரிகளுடைய வீட்டுக்கு போவான், சாப்பிடுவான், சொந்தங்காரம்மா. அதை வந்து யாருமே வந்து யாரும் பொருட்படுத்த கிடையாது. ஆனால் நம் சமூகத்திற்குள் மட்டும் இது ஒரு உளவியல் ஒடுக்குமுறை. இந்த சமூகம் மேலே வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சமூகத்தை சொல்லிட்டு வராத, அடையாளத்தை சொல்லிட்டு வராத, இதை நம்ம நொறுக்கணும். இதுக்கு தான் நான் மள்ளருங்கிற பேரை வந்து ஆவணப்படுத்தினேன். நினைவுக்கு வருகிறது, கடந்த ஒரு மாதங்களுக்கு தேர்தல் நேரம் நினைக்கிறேன். என்னுடைய இளைய மகன், அவன் பேர் பிரபாகரன், அவர் வந்து இப்போ 9வது படிக்கிறாரு. பள்ளிக்கூடத்தில் ஒருவன் சேட்டை பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறான். இவன் அடித்து மண்டையை உடச்சுட்டான், ரத்தம் வந்துருச்சு. இல்லை உங்கள் அப்பா யார், என்ன வேலை பார்க்காருன்ற? எங்கள் அப்பா வந்து கட்சி தலைவர்ன்றான். கட்சி தலைவர்னா என்ன கட்சினா, நாங்கள் தேவேந்திர குல வேளாளர் கட்சி. இதை சொல்லுகிற அளவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு தடை இருக்கக்கூடாது, தயக்கம் இருக்கக்கூடாது. அதனால தான் நம்ம பேர் அடையாளப்படுத்துறது என்பது வீண்புக்கல்ல, ஒரு உளவியல் ஊடறுப்பு போர் நாம் நடத்தி கொண்டிருப்பது. சாதியவே சொல்ல, பள்ளர்னே சொல்லக்கூடாது, சொன்னா இழிவுதான். அதனால நம்ம மள்ளர்னு சொல்லிட்டு நெஞ்சை நிமிர்த்திட்டு நெத்தியில் எழுதி ஒட்டிட்டு நம்ம வந்து தெரிய வேண்டிய தேவை இருக்கிறது. நான் ஒரு ஆசிரியருடைய மகன், நான் ஒரு பேராசிரியராக வேண்டும்ங்கிற ஒரு கனவோடு பல்கலைக்கழகத்தில், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் பயின்றவன். என்னை பார்த்து எழுதினவன், நான் எழுதின புத்தகத்தை படித்து எழுதினவன்லாம் இன்னைக்கு வந்து பேராசிரியராக இருக்கிறாங்க நண்பர்கள். நான் ஏன் இந்த சமூக களத்திற்கு வந்தேன்? இதை உணர்ந்து கொண்டு என்னை நீங்கள் வந்து இந்த சமூகம் முழுமையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற வேண்டுகோளை மீண்டும் மீண்டும் நான் உங்களோடு உரிமையோடு முன்வைத்து, அச்சத்தை தவிர்க்கணும். யாருக்கும் அச்சப்பட்டு நம்ம எத்தனை நாளைக்கு வாழ போறோம்? நடப்பதுதான் நடக்கும், அது இயற்கை. எனவே அச்சம் தவிர்த்து சமூகத்தை இழிவுக்கு உள்ளாக்கக்கூடியவர்களுக்கு நாம் உடன்படாமல் அதை உடைத்து நொறுத்தி மாண்போடும் மானத்தோடும் இந்த மண்ணில் வாழ்ந்து செல்ல வேண்டும். இதுதான் வாழ்க்கைங்கிறது, ஒண்ணுமே கிடையாது. பிறந்துட்டோம், செத்து போயிருவோம். எனவே இந்த சமூகத்தினுடைய மாண்பை நாம் நிலைநிறுத்துவதற்குத்தான் இத்தனை போராட்டங்கள். இந்த சமூகம் மதிக்கப்பட வேண்டும் என்பதற்குத்தான் இத்தனை போராட்டங்கள். என்னுடைய ஊர்ல அவங்களுக்கெல்லாம் தெரியும், அவங்க 10வது வகுப்பு படிக்கையிலிருந்து தொடங்கின போராட்டம். என்னை விட சின்ன வயசு இருக்கும், என்னை வாவோம்மா, எங்க அப்பா வாவோம்மா, எங்க தாத்தா வாவோம்மா, வாடா போடாம்பாங்க. இது நடந்தது. நினைத்து பார்த்தால் வெட்கமா இருக்குது. ஆனால் இது என்னன்னா, என் குடும்பத்துக்கு மட்டும் விதிவிலக்கு, அப்பாவை பேச முடியாது, அடுத்து நானும் அந்த மாதிரி ஆளு. ஆனால் அப்படி கூப்பிட்டவனெல்லாம் ஓட விட்டு 10வதுல இருந்து அடி அடிதான், அடிச்சு தான் மாற்ற முடிஞ்சது. ஆனால் எத்தனை பேர் அடிக்க முடியும்? அப்ப ஆயுதத்தால் அடிப்பதை விட அறிவால் அடிப்பதுதான் தீர்வு என்றுதான் நாம் வந்து எழுதுகோலை கையில் எடுத்து ஒற்றே அடி மீண்டெழும் பாண்டியர் வரலாறு நொறுங்கி செதஞ்சு சின்னவனமாயிட்டான். வாயை எதுவும் பொத்திக்கிட்டு கிடந்தான் ஜெயலலிதா இருக்கிற வரைக்கும். ஜெயலலிதா செத்ததுக்கு அப்புறம் இப்ப கிளம்பியிருக்கான் சிலர். இவர்களெல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து நம் கால் தூசி மயிர் கூட பெற மாட்டாங்க. களத்திற்கெல்லாம் வந்து நிற்க முடியாது. பாண்டியர் வரலாறுங்கிற கருத்தை மறுக்க முடியாது. நாம் எந்த சமூகத்தையும் எதிராக பார்க்கவில்லை. எல்லா சமூகத்தோடும் இணக்கமாக இருக்க விரும்புகிறோம். ஆனா நீ பெரிய இவம்னு காட்டினா அதை விட நாம் பெரியவங்கிறத நாங்க காட்டுவோம் இந்த மண்ணிலே, இந்த உலகத்திலே.